இன்றைக்கு நம்முடைய இளைய கலைஞர், நம்முடைய இளைய தலைவர், நாளைய தமிழகத்தை ஆளப்போகும் வீர திருமகன், இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டின் வரலாற்று சாசனத்தை இளைஞர்களை கொண்டு செதுக்க புறப்பட்டிருக்கும் இளைஞர் பட்டாளத்தின் எழுச்சி நாயகன், இவர் மீது விழுந்த அம்புகளால் இளைஞரணியை கூர்த்திட்டுகிறார். இவர் மீது விழுந்த புகழ் மாலைகளை இயக்கத்திற்கு கவசமாக்குகிறார். திராவிடத்து கருப்பை கண்களிலும் தேசியத்து சிவப்பை கரங்களிலும் ஏந்தி புதிய வரலாறு படைத்துக் கொண்டிருக்கும் தங்க தமிழ்நாட்டை தளபதியோடு இணைந்து, தலைவரோடு இணைந்து தாங்கி பிடிக்க தனிப்பிறவி எடுத்து உழைத்துக் கொண்டிருக்கும் நம்முடைய இளைய கலைஞர், இளைய தலைவர் அண்ணன் உதயநிதி அவருடைய உதய நாள் விழாவை அவரை வாழ்த்தி, மாவீரன் நெப்போலியனிடம் போய் கேட்டார்கள், உன்னுடைய படையிலே மொத்தம் எத்தனை பேர் என்று. அவன் அப்போது சாதாரண சிப்பாய், தளபதியாகவில்லை, மன்னனாகவில்லை பிரெஞ்சு நாட்டுக்கு. அப்போது அவன் சொன்னான், என்னுடைய படையிலே மொத்தம் நான்காயிரம் பேர், என்னையும் சேர்த்தால் ஐயாயிரம் பேர் என்று. அவன் போன இடங்களிலெல்லாம் வெற்றி வாகை சூடி வந்தான். அவன் போர்க்களத்திலே வாள் எடுத்து இறங்கினானாம், சூறாவளியாக சுழல்வானாம். சாதாரண சிப்பாயாக இருந்த நெப்போலியன் அந்த நாட்டுடைய தளபதியாக, மன்னனாக உயர்ந்த வரலாறு உங்களுக்கு தெரியும். அதே போல சாதாரண செருப்பு தைக்கும் தொழிலாளியாக இருந்த ஆபிரகாம் லிங்கன் அவர்களும் தன்னுடைய உழைப்பால் உயர்ந்து அந்நாட்டினுடைய ஜனாதிபதியானார். அதே போல அண்ணன் உதயநிதி அவர்கள் தன்னுடைய உழைப்பால் உயர்ந்தவர். அவர் கால்படாத கிராமமே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு நாடு முழுவதும் பம்பரமாக சுழன்று வருகிறார். பம்பரமா இன்றைக்கு தமிழ்நாட்டில் எத்தனையோ விளையாட்டுத்துறை அமைச்சர்கள் இருந்தார்கள், நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த விளையாட்டுத்துறை அமைச்சரை போல ஒரு அமைச்சரை பார்த்தது உண்டா? இன்றைக்கு நம்ம தமிழ்நாட்டிலிருந்து வெளிநாட்டுக்கு செல்லுகிற மாணவர்கள் எல்லாம் கப்போட தான் இங்க தமிழ்நாட்டுக்குள்ள வராங்க, சென்னைக்குள்ள வராங்க. உண்மையா இல்லையா? இன்னைக்கு செஸ் இதுல பாத்தீங்கன்னா இன்னைக்கு வேர்ல்ட் சாம்பியன் தொடர்ந்து வெற்றி வாகை சூடிக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். தாய் எட்டு அடி பாய்ந்தால் குட்டி பதினாறு அடி பாயும் என்று சொல்வார்கள். நம்முடைய இளந்தலைவர் அவர்கள் முப்பத்தி ரெண்டு அடி பாய்ந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அவர் பேரை கேட்டாலே ஆரிய கூட்டமே அலறுகிறது. சனாதன சக்திகள் எல்லாம் பதறாங்க. அவருடைய தலைக்கு விளை வைக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு ஆரிய கூட்டம் அவரை பார்த்தே நடுங்குது. இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் இளைஞரணி சார்பாக பாசறை கூட்டங்களை நடத்தி இளைஞர்களுக்கு அடுத்த நூற்றாண்டு வரலாற்றை அடுத்த தலைமுறை தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில ஒரு வலிமை மிக்க தலைவராக இன்றைக்கு நம்முடைய இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி அவர்கள் இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு பேசுகிற போது சொன்னாரே அண்ணன் வெள்ள செல்வகுமார் அவர்கள், திராவிட மாடல், திராவிட மாடல் என்று. இந்த திராவிட மாடல் என்றால் என்ன?
எல்லோருக்கும் எல்லாம் என்பதை இலக்காக கொண்டு செயல்படுவதுதான் திராவிட மாடல். அப்படியே நிறைய பேருக்கு புரியல, திராவிட மாடல்னா என்ன எங்களுக்கு புரியல, என்ன எல்லோருக்கும் கிடைக்குது, என்ன எல்லோருக்கும் போய் சேருதுன்னா கிண்டலாக கேலியாக இன்றைக்கு ஒரு ஆரிய கூட்டம், ஒரு சனாதன கூட்டம் இன்னைக்கு பேசிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு எல்லோருக்கும் எல்லாம் என்றால் சூரியன் எப்படி ஏழை பணக்காரன் பார்க்காமல் எல்லோருக்கும் சமமாக ஒளி வீசுகிறதோ, நிலவு எப்படி சாதி பேதம் பார்க்காமல் அனைவருக்கும் சமமாக வெளிச்சம் தருகிறதோ, காற்று எப்படி மாளிகையில் இருப்பவனுக்கும் மண்குடிசையில் இருப்பவனுக்கும் ஒரே மாதிரி வீசுகிறதோ, மழை எப்படி பண்ணையாருக்கும் பஞ்சமி நிலத்திலே வாழ்பவனுக்கும் சமமாக பேதம் பார்க்காமல் பொழிகிறதோ, அதை போலத்தான் எல்லோருக்கும் எல்லாம் என்பதை இலக்காக கொண்டு அனைவருக்கும் செயல்பவர் தான் நம்முடைய முதல்வர் கழக தலைவர் அண்ணன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். இன்னைக்கு நீங்க பார்த்திருப்பீங்க, காலையில கூட தொலைக்காட்சியில நேற்று கூட பார்த்திருப்பீங்க, யூத மக்களை காக்க கல்வாரி மலைக்கு வருகை தந்த தேவதூதனை போல இன்றைக்கு ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் நம்முடைய தலைவர் அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார். இன்றைக்கு ஏஎம்பிஎம் பார்க்காமல் டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் உழைத்துக் கொண்டிருக்கிற ஒரே முதல்வர் நம்முடைய கழக தலைவர் அண்ணன் மு க ஸ்டாலின் மட்டும்தான். இன்றைக்கு இதை நாங்க சொல்லல, டெக்கான் ஹெரால்டு பத்திரிகை, அமெரிக்காவில் இருக்கிற பத்திரிகை எழுதலாம், இந்தியாவில் உள்ள வலிமை மிக்க முதலமைச்சர்களை நம்பர் ஒன் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தான் என்று அந்த பத்திரிகை எழுதலாம். ஏதோ ஆட்சிக்கு வந்தோம், ஐநூத்தி நாற்பத்தி மூணு வாக்குறுதிகளை கொடுத்தோம், அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுகிறதாக சட்டமன்றத்தில் சட்டத்தை நிறைவேற்றணும், அந்த வாக்குறுதிகளுக்கு நிறைவேற்றினதுக்காக ஃபண்டு ஒதுக்கணும், பணம் ஒதுக்கணும், அந்த அந்த கலெக்டருக்கு பணம் போய் சேர்ந்துச்சு. இந்த திட்டம் நடந்தா என்ன, நடக்கலன்னா என்ன, நம்மளுக்கு என்ன வந்தது, கமிஷன் வந்ததா, கரப்ஷன் வந்ததா, கலெக்ஷன் வந்ததா? அப்படி பார்த்த முதலமைச்சர் ஒருத்தர் இருந்தார், பல்லு பழனிசாமி, நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனால் இந்த முதலமைச்சர் அப்படிப்பட்ட முதலமைச்சர் இல்லை. உங்களுக்கு விலையில்லா மகளிர் பேருந்து விட்டாரா, அடுத்த அடுத்த மாதமே போய் அந்த பஸ்ல ஏறுறாரு. எங்க ஈசிஆர்ல ஏறினாரா இல்லையா? பஸ்ல ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னாடி இருக்கிற முதலமைச்சர் யாராவது ஒரு பஸ்ல ஏறி செக் பண்ண வரலாறு உண்டா? அந்த பஸ்ல ஏறி உங்ககிட்ட குறைய கேட்கிறாரு, ஏமா உங்களுக்கு பஸ் கரெக்டா வருதா, உங்களை நடத்துனர் மரியாதையாக நடத்துகிறாரா, உங்களுக்கு பேருந்து பயணச்சீட்டு விலையில்லாமல் வழங்கப்படுகிறதா, நீங்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இந்த பேருந்துல பயணிக்கிறீர்களா, நான் கொண்டு வந்த திட்டம் உங்களுக்கு பயனளிக்கிறதா கேட்டாரா இல்லையா? சொல்லுங்கம்மா, கேட்டாரா? கேட்கிற முதலமைச்சர். ஆக களத்துக்கு போய் அந்த களத்தில் இருக்கிற மக்களை சந்தித்து மக்களோடு மக்களாக இருக்கிற முதலமைச்சர். ஆபிரகாம் லிங்கனுடைய ஆட்சியை பற்றி பேசுகிற போது சொல்வார்கள், by the people of the people என்று. மக்களுக்காக மக்களால் நடைபெறக்கூடிய ஆட்சி தான் மக்களாட்சி. அந்த மக்களாட்சி தத்துவத்தை உணர்ந்து செயல்படுகிற முதல்வர் தான் நம்முடைய முதல்வர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள். உண்மையா இல்லையா?
இன்னைக்கு கொரோனா காலத்துல இந்தியாவில எந்த முதல்வராவது கொரோனா வார்டுக்குள்ள போனாங்களா? கொரோனா ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு தனக்கு அந்த நோய் இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா போய் சேர்ந்துருவோம் மேலன்ட்டு எந்த முதலமைச்சரும் போல. ஆனால் நம்ம முதலமைச்சர் போனார், கொரோனா ட்ரெஸ்ஸை போட்டு கொரோனா வார்டுக்குள்ளார போனார். அதே போல இன்றைக்கு சிவகாசி மாநிலத்துக்கு போகிறார், அங்க இருக்கிற பட்டாசு தொழிற்சாலைக்கு போகிறார். அப்படி பட்டாசு தொழிற்சாலைக்கு போகிற போது அந்த பட்டாசு தொழிற்சாலையில இருக்கிறவங்க அந்த மேனேஜர் சொல்றாங்க, மாவட்ட ஆட்சியர் சொல்றாரு, கலெக்டர் சொல்றாரு, நீங்க உள்ள போவாதீங்க, வெடிமருந்து தொழிற்சாலை மிக ஆபத்தானது, இதுக்குள்ள நீங்க போனா ரிஸ்க், நீங்க வீடியோ கான்பரன்ஸ்ல அங்க இருக்கிற தொழிலாளி கிட்ட பேசலாம்னு சொன்னப்பா எனக்கு ஓட்டு போட்ட மக்கள், ஓட்டு போடாத மக்கள், என்னை தேர்ந்தெடுத்த மக்கள் அங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறான், உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் மகளிர்கள், அவர்களை நான் சந்தித்தே ஆக வேண்டும் என்று சொல்லி நேரா உள்ள போய் அந்த அங்க இருக்கிற மகளிரை சந்தித்து அந்த பட்டாசு உருட்டிட்டு இருக்கிறவங்க கிட்ட கேட்கிறாரு, உங்களுடைய குறை என்ன, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. அவங்க சொல்றாங்க, இந்த மாவட்டத்தில் இருக்கிற பட்டாசு ஆலைகள்ல ஒவ்வொரு ஆண்டும் பத்து பேர் அஞ்சு பேர் வெடி விபத்து ஏற்பட்டு இறந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்காக, எங்களுக்காக எங்கள் கணவன்மார்கள், தம்பிமார்கள், உறவினர்கள் இப்படி பல பேர் இறந்த வரலாறு உண்டு. எங்களுக்கு வேறு தொழிற்சாலைகள் இங்கு உருவாக்க வேண்டும் என்று சொன்னபோது உடனடியாக ஆணையிடுகிறார். இங்கே நானூறு கோடியிலே சிப்காட் தொழிற்சாலை உருவாக்கப்படும், இந்த தொழில் பூங்காவிலே பல்வேறு தொழிற்சாலைகள் உள்ளே வரும், நீங்கள் எல்லாம் வேலை செய்யலாம் என்று சொல்லி இன்றைக்கு கோட்டைக்கு வந்தவுடனே நிதி ஒதுக்கிய முதல்வர் தான் நம்முடைய முதல்வர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள். அதே போல காலை உணவு திட்டம் போனார, போய் ஒரு ஸ்கூல்ல போய் கேட்டார், ஆரம்ப பள்ளியில என்னப்பா காலைல சாப்பிட்டேன்னு. அந்த குழந்தை சாப்பிடவே இல்லைன்னு சொல்லிச்சு. பக்கத்துல இருக்கிற குழந்தைய கேட்டார், நானும் சாப்பிடலன்னு. அந்த சின்ன பையன், ரெண்டாம் வகுப்பு படிக்கிற பையன். பசி வந்தா பத்தும் பறந்து போயிடும்னு சொல்லுவாங்க. தலைவர் பிள்ளை குட்டி பெத்தவர், பேரம் பேத்தி எடுத்த தாயுள்ளம் கொண்ட தலைவர் இல்லையா? அவர் கேட்டாரு, இந்த குழந்தைகள்ல எத்தனை பேர் சாப்பிட வந்திருக்காங்க கணக்கடியானார் மாவட்ட கல்வி அதிகாரி கிட்ட. நூறு பேர்ல நாற்பது குழந்தைங்க தான் சாப்பிட்டு வந்திருக்க, மற்ற அறுபது குழந்தைங்க சாப்பிடாம வந்திருக்கிறாங்க. உடனே கோட்டைக்கு வருகிறார், ஆணையிடுகிறார், தமிழ்நாட்டில் உள்ள பத்தொன்பது லட்சம் ஏழை குழந்தைகள், ஆரம்ப பள்ளியில படிக்கக்கூடிய குழந்தைகள் பசியாறுவதற்காக பாரிவள்ளலை போல, கர்ணனை போல பத்தொன்பது லட்சம் குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டத்தை அறிவித்தார். இன்றைக்கு மதிய உணவு திட்டத்தை அறிவித்த காமராஜரை நாம் கொண்டாடுகிறோமே, இன்றைக்கு காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தது மட்டுமல்ல, மதியமும் சிறப்பான சத்தான உணவை கொண்டு வந்திருக்கிறார் முட்டையோட. உண்மையா இல்லையாங்க? இன்றைக்கு இந்த குழந்தைகள் எல்லாம் வருகை பதிவேடு அதிகமா இருக்குது, சந்தோஷமா வராங்க. இரவு சாப்பிட்ட குழந்தை மதியம் மறுநாள் மதியம் வரைக்கும் சாப்பிடாம இருந்தா படிப்பு வருமா? இன்றைக்கு அந்த காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். அதே போல உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை, இன்னைக்கு நம்ம வந்து புருஷன் பெரிய வசதியானவனா இருந்தா கூட, வேலை பெரிய கம்பெனியில வேலை பார்த்தா கூட, நமக்கு போய் பொண்டாட்டி போய் ஒரு ஆயிரம் ரூபாய் இன்னைக்கு வேணும்னா கூட தயங்கி தயங்கி தான் கேட்கணும். அரிசி கொடுப்பாங்க, பருப்பு கொடுப்பாங்க, எண்ணெய் கொடுப்பாங்க, பால் கொடுப்பாங்க. எனக்கு வேணும்னா உனக்கு எதுக்கு, நீ என்ன பண்ண போற?
அதான் இருக்குது இல்லை, அதெல்லாம் பார்த்துக்கோ அப்படிதான் சொல்லுவாங்களே தவிர, தன்னுடைய அண்ணனுக்கு ஒரு பிறந்த நாள், தம்பிக்கு ஒரு உடல்நிலை சரியில்லை, ஒரு மாத்திரை மருந்து வாங்கி கொடுக்கணும், தம்மன் தன்னை பெத்து மாதம் சுமந்து காப்பாற்றி அம்மாவுக்கு ஒன்று நல்லது பண்ணணும் அப்படின்னா கூட அவங்களுக்கு வந்து ஒன்று வாங்கி கொடுக்கணும்னா புருஷன்கிட்ட தான் போய் கையேந்தி நிற்கணும். அந்த நிலையை மாற்றி மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு வழங்கினாரா இல்லையா? தேர்தல் அறிக்கையில சொன்னாரா? சொன்னது போல கொடுத்தாரா இல்லையா? மீதி இருக்கிறவங்களுக்கும் மிக விரைவில் அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய அந்த வாய்ப்பை இனி உருவாக்கி தரப்படும் என்ற அந்த அறிவிப்பை அறிவித்திருக்கிறார். இப்படி எத்தனையோ திட்டங்கள் தலைவருக்கு தலைவர் அறிவித்திருக்கிறார். அதே போல மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் திட்டத்துல, மாணவர்களுக்கு அதே போல அவர்களுக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய். இப்படி எண்ணற்ற திட்டங்களை இன்னைக்கு பெண்களுக்கு சொத்துல சம உரிமை தந்த ஆட்சி இந்த ஆட்சி. இன்னைக்கு வந்து அஞ்சு பேர் இருப்பான் குடும்பத்து, நாலு பேர் இருப்பான் அண்ணன் தம்பி. அப்பா அஞ்சு ஏக்கர் வச்சுட்டு போயிருப்பாரு. எத்தனை ஏக்கர்? அஞ்சு ஏக்கர் வச்சுட்டு போயிருப்பாரு. அஞ்சு பேரும் நாலு அண்ணன் தம்பி எடுத்துக்கிட்டு ஒரு ஏக்கரை தன்னுடைய ஒரே தங்கச்சி கொடுக்கணும்னு யாருக்காவது மனசு வருமா? அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம எல்லாம் ஒன்னே கால் ஒன்னே கால் ஏக்கர் எடுத்துக்கிட்டு தங்கச்சிக்கு பட்ட நாம போட்டு கல்யாணம் பண்ணதோட அனுப்பிச்சு விடலாம்னு தானே நினைப்பாங்க. அப்படிதானே இருந்தது இது வரைக்கும். அந்த நிலையை மாற்றி அவளும் அவங்க உனக்கு உங்க அப்பாவுக்கு பிறந்தவன் அவளுக்கு கூட ஒரு ஏக்கர்னு சட்டத்தை போட்டு இன்றைக்கு அனைத்து மகளிருக்கும் குடும்ப சொத்திலே சம உரிமை என்று வாய்ப்பை உருவாக்கி தந்த ஆட்சி இந்த திராவிட முன்னேற்ற கழக திராவிட மாடல் ஆட்சி. இங்கே பெண்கள் கணவர் இழந்து போயிட்டா இட்லி கடை தான் கதின்னு வாங்க, பூக்கடை தான் கதின்னு வாங்க. அந்த நிலையை மாற்றி மகளிர் சுய உதவி குழுக்களை உருவாக்கி அவர்களுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் சுழல்நிதி வழங்கி அவர்கள் தன்னம்பிக்கையோடு தொழில் முனைவர்களாக வலம் வரக்கூடிய அந்த வாய்ப்பை உருவாக்கி ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சி. இப்படி சொல்லிட்டே போலாம் இந்த ஆட்சியினுடைய சாதனைகளை பற்றி சொல்லிட்டே போலாம் இந்த ஆட்சியினுடைய சாதனையை பற்றி. இன்னைக்கு தம்பிக்கு செய்யறோம், அம்மாக்கு செஞ்சோம், அக்காவுக்கு செஞ்சோம். இன்றைக்கு ஒரு குடும்பத்துக்கு தேவையான அத்தனையும் செய்யக்கூடிய ஒரே முதல்வர் தமிழ்நாட்டில் அமைச்சர் இருந்தார், கோயில் மந்திரி. அவரை நம்ம யாராவது பார்த்திருப்போமா? இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இரண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோயிலுக்கு கும்பாபிஷேகம் செய்த தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே ஒரே ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சி தான். இல்லைன்னு சொல்ல முடியுமா? எண்ணற்ற சாதனைகள் சொல்லிட்டே போலாம். இந்த ஆட்சியுடைய சாதனைகளை பற்றி நேரம் போதாது. சொன்னார மக்களை தேடி மருத்துவ திட்டம் நம்முடைய மாவட்ட செயலாளர் கொண்டு வந்த திட்டம் ரெண்டு கோடி பேருக்கு நம்ம செஞ்சிருக்கிறோம். எப்படின்னு கேட்டா மலை வாழ் மலையில இருப்பாங்க, அவங்களுக்கு சுகர் வந்திருக்கும், கேன்சர் வந்திருக்கும், அவங்க மருத்துவமனைக்கு வரணும்னா அதுக்கு ஒரு ரெண்டாயிரம் செலவு பண்ணி தான் பஸ்ஸை பிடிச்சி கீழே வரணும். இல்ல கிராமத்துல இருப்பாங்க, வண்டியே வராது, அவங்க வரணும், அவங்க நகரத்துக்கு வரணும்னா ஒரு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணணும். அந்த நிலையை மாற்றி மருத்துவரும் டாக்டர் உள்பட அத்தனை பேருமே அத்தனை பேருமே இன்றைக்கு அவங்க வீட்டுக்கே போய் மருத்துவம் பார்க்கிற ஒரே ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சி தான். நான் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நான் விடைபெறுகிறேன். இன்றைக்கு மகளிரெல்லாம் வந்திருக்கிறீங்க, ஒரு குட்டி கதையை சொல்லி நான் விடைபெறுகிறேன். ஒரு நாட்டில இரு மன்னர்கள் இருந்தார்கள். இருவருமே திருமணமாகாதவர்கள். இருவருக்கும் இடையே ஒரு சின்ன பிரச்சனை சண்டை வந்துருது. ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. சண்டை போட்டா ஒருத்தர் தானே ஜெயிக்க முடியும். ஒரு ஒரு மன்னர் ஜெயிச்சிடுறாரு. இருந்தாலும் தன்னை எதிர்த்து போரிட்ட அந்த மன்னருடைய வீரத்தை பாட்டி மெச்சுகிறான். இவன் அவனை அழைத்து சொல்லுகிறான், நான் வெற்றி பெற்று விட்டேன், இருந்தாலும் நான் உனக்கு ஒரு வாய்ப்பு தருகிறேன், அதை நிறைவேற்றினால் உனக்கு உன் நாட்டை கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லுகிறான். அவரும் சரின்னு சொல்றான். என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் ஒருவனை காதலிக்கிறேன், அவளை திருமணம் செய்து கொள்ள போகிறேன். அவள் என்னிடத்திலே ஒரு கேள்வி கேட்டாள். அந்த கேள்விக்கு விடை என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. நீ மட்டும் அந்த விடையை கண்டுபிடித்து சொல்லிவிட்டால் உனக்கு உன்னுடைய நான் வெற்றி பெற்ற நாட்டை உன்னிடத்திலே கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லுகிறான். அவனும் சரி நான் கண்டுபிடித்து சொல்லிவிடுகிறேன் என்று சொல்லுகிறான். இரண்டு நாள் நேரம் கேட்கிறான். அது என்ன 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 கேள்வி என்று கேட்டால், அவருடைய காதலி கேட்ட கேள்வி என்னவென்று கேட்டால், பெண்கள்லாம் வந்திருக்கிறீங்க, நல்லா கூர்மையா கேளுங்க. அவ என்ன கேட்டான்னா, ஒரு பெண்ணுடைய ஆழ்மனதில் உள்ள எண்ணம் என்ன, ஒரு பெண்ணுடைய ஆழ்மனதில் அவள் என்ன விரும்புவாள், என்ன எண்ணம் அவருடைய ஆழ்மனதில் எப்பவுமே தக தக தகன்னு எரிஞ்சுக்கிட்டு இருக்கும், அது என்ன என்று அவனுடைய கல்யாணம் பண்ணிக்க போற அந்த மன்னன்ட்ட கேட்கிறான். அவனுக்கு தெரியல, தோல்வியுற்ற அந்த மன்னன்ட்ட கேட்கிறான். அவன் ரெண்டு நாள் டைம் கேட்டு எல்லார்ட்டையும் போய் கேட்கிறான். யாருக்குமே தெரியல. பெண்ணுடைய ஆழ் மனசுல என்ன இருக்குதுன்னு கண்டுபிடிக்க முடியுமா? கடலினுடைய ஆழத்தை கண்டுபிடிக்கலாம், மலையினுடைய உயரத்தை கண்டுபிடிக்கலாம், பெண்ணுடைய மனசுல ஆழ் மனதில் இருக்கிறத கண்டுபிடிக்க முடியுமா? ஆனா அவன் கேட்டவங்க யாருக்குமே பதில் சொல்ல, ஒருத்த மட்டும் சொல்றான், இந்த நாட்டினுடைய எல்லையில ஒரு சூன்யக்காரை கிழவி இருக்கிறாள், அவள் மிகவும் புத்திசாலி, அவளிடத்திலே கேட்டுவிட்டால் உன்னுடைய உன்னுடைய விடை விடை கிடைக்கும் என்று சொல்லுகிறாள். இது பெண்கள் சம்பந்தப்பட்ட கதை, அதனால உங்களுக்கு சொல்லிட்டு நான் விடைபெறுகிறேன். உடனே சூன்யக்கார கிழவி கிட்ட போறான். போய் இது மாதிரி விஷயத்த சொல்லி, இது மட்டும் நீ சொல்லிட்டீன்னா எனக்கு நாடு கிடைக்கும்ன்றான். சரி, உனக்கு நாடு கிடைக்கும், உன்னுடைய உனக்கு நான் கொடுக்க போற அவருக்கு காதலி கிடைக்கும், எனக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்கிறாள் சூன்யக்கார கிழவி. இவன் சொல்லுகிறான், நீ என்ன கேட்டாலும் நான் தருகிறேன், எனக்கு இந்த நாடு கிடைத்தால் போதும், அது அவன் காதலிக்கு சொன்ன விடையை சொல்லு என்று சொல்லுகிறான். அவள் சொல்கிறாள், சரி நான் சொல்லுகிறேன் என்று சொல்லிவிட்டு அவள் சொல்லுகிறாள், ஒரு பெண்ணினுடைய ஆழ்மனதில் என்ன எண்ணம் இருக்கும் என்று சொல்வார் இருக்கும் என்று சொன்னால் அவள் சார்ந்த முடிவுகளை அவளே எடுக்க வேண்டும் என்ற எண்ணம் தான் இருக்கும். அந்த எண்ணம் தான் அவர்களிடத்தில் அவர்கள் என்ன விரும்புகிறார்களோ ஆழ்மனதிலே தான் சார்ந்த முடிவுகளை தானே எடுக்க வேண்டும் என்று தான் விரும்புவார்கள் என்று அந்த சொல்கிறான். இதை கொண்டு போய் அந்த மன்னிடத்தில் சொல்கிறான். அவன் நாட்டை இவனிடத்தில் கொடுத்து விடுகிறான். நாட்டை கொடுத்த உடனே இவன் இந்த சூன்யக்கார கிழவி கிட்ட வந்து கேட்கிறான், நீ சொன்ன விட கடை சரியான விட, நான் நீ ரொம்ப நன்றி, நீ உனக்கு என்ன கேட்டியோ நான் தந்துடுறேன், உனக்கு என்ன வேணும் என்று கேட்கிறான். அவள் கேட்கிறாள், என்னை நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்கிறாள். இவனுக்கு ஷாக் ஆயிடுது. இருந்தாலும் அவர் ரொம்ப நல்ல மன்னன். சரி நான் திருமணம் செய்து கொள்கிறேன். அவனை திருமணம் செய்து அரண்மனை கூட்டிட்டு வரான். அரண்மனை கூட்டிட்டு வந்து வந்தவனே அந்த சூன்யக்கார கிழவி தேவதையாக மாறிவிடுகிறாள். இவனுக்கு ஆச்சரியம். அவரிடத்துல கேட்கிறாள், ஆமாம், நான் இனி அரண்மனைக்குள் இருந்தால் தேவதையாக இருப்பேன், வெளியே சென்றால் சூன்யக்கார கிழவியாக மாறிவிடுவேன். ஒருவேளை வெளியே நான் தேவதையாக இருந்தால் உள்ளே அரண்மனைக்குள் வந்தால் சூன்யக்கார கிழவியாக மாறிவிடுவேன். உனக்கு எது வேண்டும் என்று கேட்கிறான் அந்த மன்னிடத்திலே. அவன் சொல்லுகிறான், அவன் அவன் சொல்லுகிறான், இது நீ சார்ந்த முடிவு, நீயே விருப்பப்பட்டு எடுத்துக்கொள் என்று அந்த சூன்யக்கார கிழவிடம் சொல்லுகிறாள். அவள் சொன்னால், நான் நான் சார்ந்த முடிவை நானே எடுக்க வேண்டும் என்று சொன்னதால் நான் எப்போதுமே தேவதையாக இருப்பேன் என்று சொல்லி அவனை வாழ்த்துகிறாள். அதே போல இங்க பெண்கள் எல்லாம் வந்திருக்கிறீர்கள், உங்களிடத்தில் வந்த ஆண்கள் எல்லாம் நீங்க எடுக்கக்கூடிய முடிவிற்கு துணை நிற்க வேண்டும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு என்னவென்றால், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில உங்களுடைய ஆழ்மனதில் என்ன முடிவு இருக்கும், நீங்க என்னென்னலாம் சலுகைகள் இந்த திராவிட மாடல் அரசு உங்களுக்கு செஞ்சிருக்கு அத்தனையும் நீங்க மனசுல நிறுத்தி உங்க ஆழ்மனதில் இருக்கக்கூடிய உதயசூரியன் சின்னத்திற்கு தான் வாக்களிக்க வேண்டும், அண்ணன் காலம்பாக்கம் கணபதியை தான் சட்டமன்ற உறுப்பினர் ஆக்க வேண்டும் என்ற அந்த ஆழ்மனதில் உள்ள எண்ணத்தை நீங்கள் வாக்குச்சீட்டில பொத்தானை அழைத்து உதயசூரியன் சின்னத்துக்கு வாக்களித்து அவரை பெருவாரியாக வெற்றி பெற செய்து தளபதி மு க ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்ற அன்பான வேண்டுகோளை எடுத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.